Welcome to Grace Construction. நம்ம வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம புக்கிங் முறையில் கட்டப்படுற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 8 வீடு நம்ம இதில் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது எங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா nagercoil பக்கத்தில், என்ஜிஓ காலனி பக்கத்தில், நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்கும். nagercoil beach road ஜங்ஷனில் இருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த வீடு வரும். 15 லட்சம் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டில் 15 லட்ச ரூபா, ஒரு சென்ட் இடம், 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் சேர்த்து உங்களுக்கு 15 லட்ச ரூபா. 20, 25, 30, 35 இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 5 செக்மெண்ட்டில் வீடு போடுறோம். இதெல்லாம் நம்ம வந்து முன்னால் போட்ட வீடுகள். அதனால் உங்களுக்கு இதே மாடலில் உங்களுக்கு போடனாலும் போட்டு தருவோம். 15 லட்ச ரூபா வீட்டுக்கு நீங்கள் 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா போதும். உங்களுக்கு கரெக்டாக 6 மாதத்தில் உங்களுக்கு வீடு கையில் தருவோம். 20 லட்ச ரூபா வீட்டுக்கு உங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா வரும். 25 லட்ச ரூபா வீட்டுக்கு 15 லட்ச ரூபா. மேக்ஸிமம் ஒரு 10 லட்ச ரூபாயிலேருந்து 15 லட்ச ரூபா வரை நம்ம வந்து லோன் பண்ணிக்கலாம். லோன் வேணும் அப்படின்னா நம்ம வந்து லோன்லேயே நம்ம என்ன பண்ணிக்கலாம், வீடு வாங்கிக்கலாம். 15 லட்ச ரூபா வீட்டுக்கு 10 லட்ச ரூபா நம்ம லோன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக லொக்கேஷன் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்து டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டில் உங்களுக்கு 15 லட்ச ரூபாய்க்கு வீடு வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நமக்கு வந்து சாத்தியமே கிடையாது. நம்ம வந்து அதில் ஒரு 8 வீடு நம்ம வந்து போடுறோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு யாருக்கு வேணுமோ அவங்க வந்து நீங்கள் டைரெக்டாக இடத்த வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எல்லாமே செப்ரேட் செப்ரேட்டாக புக்கிங் முடிய முடிய நமக்கு வீடை கட்டி முடித்து கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், இடத்த வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து லொக்கேஷன் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடு வந்து புக்கிங்கில் மட்டும்தான் கட்டி கொடுக்குறோம். நம்ம கட்டி முடித்த பிறகு அப்படின்னா நமக்கு வந்து 25 லட்சம் 30 லட்சம் வந்துடும். புக்கிங்கில் அப்படின்னா இடத்த ஃபஸ்ட்டு உங்கள் பேரில் எழுதி தருவோம். எழுதி தந்துட்டு ரெண்டாவது வீடை போட்டு தருவோம். அந்த மாதிரி ஃபார்மெட்டு. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த வந்து பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இடத்த ஃபஸ்ட்டு உங்கள் லேண்டு உங்கள் பேரில் எழுதி அதுக்கப்புறம் அதில் வீடை கட்டி தருவோம். Thanks for வாட்சிங். உங்களுக்கு டவுட் எதாவது இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் voice message பண்ணலாம். இல்லை அப்படின்னா டைரெக்டாக கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து சொல்கிறோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து இடத்த வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.